வணக்கம் நண்பர்களே. thalapathy vijay தேர்தல் பிரச்சாரத்துக்காக சொந்தமா ஒரு பிளைட்டையே வாங்கிட்டாராம், தெரியுமா உங்களுக்கு? பல கோடிகள் மதிப்புள்ள அந்த ஜெட் விமானத்தை தளபதி உண்மையிலேயே வாங்கிட்டாரா? இந்த விஷயம்தான் இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. வாங்க என்ன விவரம்னு பார்க்கலாம். இந்தியாவுல எங்கேயாவது ஷூட்டிங் நடந்தாலோ இல்ல தனிப்பட்ட முறையில ஏதாவது நிகழ்ச்சியில கலந்துக்கிறதா இருந்தாலும் தளபதி பயன்படுத்துற ஜெட் விமானம் ஹாக்கர் எயிட் ஹண்ட்ரட் எக்ஸ்பி. இந்த விமானத்தோட விலை பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து பத்து கோடிகள் வரைக்கும் இருக்குமா. அந்த விமானத்தோட ஒரு நாள் வாடகை மட்டும் பதினாலு லட்சங்கள் ஆகுமா. அது மட்டும் இல்லாம பைலட், ஏர் ஹோஸ்டஸ்ன்னு இவங்களோட சம்பள தொகையும் அந்த விமான வாடகையோட சேர்த்து கொடுக்கணுமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில நமக்கு ஏதாவது சொகுசு வசதிகள் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி மேலும் சில லட்சங்கள் செலவு செய்யணுமா இந்த ஜெட் விமானத்துல பயணம் செய்யறதுக்கு. இந்த ஹாக்கர் ஜெட் விமானத்தை தான் நம்ம தளபதி எப்பவும் பயன்படுத்துறாரு. சமீபத்துல கூட கொடைக்கானல், மதுரை, சென்னைன்னு பயணம் செஞ்சதெல்லாம் இந்த ஜெட் விமானத்துல தாங்க. அதனால தாங்க இப்போ ஒரு விஷயம் காட்டுத்தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. இந்த ஹாக்கர் ஜெட் விமானத்தை தளபதி அவருடைய ஓன் யூஸ்க்காக வாங்கிட்டதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. இதுல எந்த அளவு உண்மை இருக்குன்னு தெரியல. அதோட இன்னொரு முக்கியமான விஷயமும் பரவிட்டு இருக்குங்க. தளபதி கூடிய சீக்கிரம் அவருடைய அரசியல் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறது உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த சமயத்துல நேரத்தை மிச்சம் பண்றதுக்காக தளபதி இந்த ஜெட் விமானத்தை பயன்படுத்த போறதாகவும் ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். சுற்றுப்பயணத்தின் போது நம்ம தளபதி கார்ல போறாரா இல்ல இந்த ஜெட் விமானத்துல போறாரான்னு.